இப்படியே வந்து எங்களுக்கு புட்டு அவியட்டும் ஒரு பக்கம். நாங்கள் அடுத்த பக்கம் மாம்பழத்தை சீவி எடுப்போம். வேணாம்மா?
ஓமாம், மாம்பழத்தை சீவி எடுப்போம்.
இப்போ நாங்கள் புட்டு மாம்பழம் எடுத்துட்டோம். இனி சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் புட்டு மாம்பழம். நாங்கள் இன்றைக்கு இந்த மாமரத்தில் இருக்கிற மாங்காயை பிடுங்கி பழுக்க வச்சுட்டு மாம்பழத்தோட ஒரு புட்டும் தான் நாங்கள் இன்றைக்கு அவிக்க போகிறோம். இந்த மாவில் பாருங்க எவ்வளோ காய் இருக்குண்டு. ஒரு சின்ன ஒரு மாமரம் தான், ஆக உயரம் இல்லை. காயை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ மாங்காயெல்லாம் நிறத்து கொண்டு வருது. ஒரு சின்ன ஒரு மாமரம் தான், சும்மா நின்று கொண்டே பிடுங்கலாம். ஏ பாருங்க, நின்று கொண்டே பிடுங்கலாம். ஏ அவ்வளோத்துக்கு ஒரு சின்ன ஒரு மாமரம் நிறைய காய் காய்ச்சிருக்கு. அதே மாதிரி தான் அந்த பக்கத்தில் நிற்கிற மாமரத்தையும் பாருங்க எப்படி காய் இருக்குண்டு. இதை பாருங்க எப்படி இருக்குண்டு. இதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு மாமரம் தான், ஏறி பிடுங்கக்கூடிய ஒரு மாமரம் தான். அப்படியே பாருங்க எப்படி மாங்காயெல்லாம் தொங்குதுண்டு பாருங்க. குரங்கன்னு காணையில், குரங்கு கண்டா விடாது. இந்த இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ மாங்காய் இருக்குண்டு. அதை விட இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ மாங்காய் இருக்குண்டு. நல்ல பெரிய பெரிய மாங்காய். இது வந்து கருத்த குழம்பு. பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. பாருங்கள் இந்த மாங்காய் அப்படி நிறத்திருக்காண்டு பாருங்க. இது நல்லா நிறத்து. இதெல்லாம் பிடுங்கலாம். இவரை பிடுங்குவோம், இவரை பிடுங்கி எடுப்போம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் பிடுங்கி வச்சா 2 நாளில் பழுத்துடும். நல்ல முத்தல் மாங்காய். இப்படியே எங்களுக்கு தேவையான மாங்காயை முதல்ல பிடுங்கி எடுப்போம். இதெல்லாம் நல்லா நிறத்துட்டு இதெல்லாம் பிடுங்கலாம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து வேறு இனம். இது வந்து பிளாட்ன்றது. இது வந்து கொஞ்சம் பிஞ்சு. இதுக்கு என்ன நாள் கிடக்கு. இதையும் பாருங்க, இதே நின்று கொண்டு பிடுங்கலாம் நாங்கள் இங்கே. அந்த அளவுக்கு சின்ன மாமரம், எல்லாமே சின்ன மாமரம் தான். இதிலே நிறைய காய் இருக்குது. இங்கால பாருங்க எவ்வளோ காய் இருக்குண்டு. குரங்குகள் காணல, குரங்குகள் கண்டா விடாது. 2-3 நாளைக்கு இதுலேயே இருக்குது மாங்காய் முடிய மட்டும். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான மாங்காயை பிடுங்கி எடுப்போம். ஏனண்டா நான் தனியாக நிற்கிறபடியாக நான் இப்போ போனை வச்சுட்டு தான் நான் இப்போ மாங்காயெல்லாம் பிடுங்கி எடுக்கணும். மாங்காயெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா போனை கொண்டு ஏறையில இல்லை மரத்தில். இப்போ இந்த கட்டில் ஏறி நின்று கொண்டு பிடுங்கலாம்.
இப்படியே பூனையை கொண்டு ஏறுவோம் முதல் மரத்தில். ஒரு மாதிரி மரத்தில் ஏறியாச்சு. இங்கே பாருங்க எப்படி நிறத்திருக்காண்டு பாருங்க மாங்காய். இப்போ நிறத்து கொண்டு வருது பாருங்க. இங்கே இந்த மாங்காயெல்லாம் நிறத்துட்டு இதெல்லாம் பழுக்கும் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு தேவையான மாங்காயெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. முழுக்க பழம் மாதிரியே இருக்குது. எல்லாம் நிறத்துட்டு நல்ல முத்தல். இப்போ நாங்கள் இவ்வளோ சந்தையில் வாங்குறேன்டா நிறைய காசு வரும். அதை விட சந்தையில் வாங்க போனால் மருந்து அடிச்சிருவோம் உடனே பழத்துக்கு. அப்போ அப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாளில் பழுத்துரும். இதை நாங்கள் இயற்கையான முறையிலேயே பழுக்க வைக்கணும். நல்ல வேப்பங்குழி எல்லாம் வச்சு பழுக்க வச்சு விட்டோம்னா ஒரு 2-3 நாளில் பழுத்துரும். பாருங்க எப்படி இருக்குண்டு பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது மாங்காயை பார்க்க. இப்படியே நாங்கள் இவ்வளோ மாங்காயம் எடுத்துக்கொண்டே பழுக்க வைப்போம். அதை விட இந்த மாம்பழம் பழம், இது பழம் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படியே எடுத்துக்கொண்டு போவோம் இவ்வளோ மாங்காயம்.
நாங்கள் இந்த மாங்காய் நல்ல கழுவி துணியாலையெல்லாம் துடைச்சி தான் இந்த ஈரம் எல்லாம் எடுத்த நாங்கள். ஈரத்தோட நாங்கள் பழுக்க வச்சோம்னு சொன்னால் மாங்காய் இல்லாமல் அழுகி போய்விடும். அதான் நல்ல வடிவாக துடைச்சி எடுத்து அப்புறம் வீட்டுக்குள்ளே தான் அந்த காய்ச்செல்லாம் காய வச்சு நாங்கள் வெயிலையும் காய வைக்கக்கூடாது ஒன்றும். அந்த ஈரம் துப்புரவா இல்லாமல் இருக்கணும். அதை நாங்கள் இப்போ பழுக்க வைக்க போகிறோம். அது ஒரு இயற்கை முறையெல்லாம் பழுக்க வைக்க போகிறோம். பாருங்கோ, நல்ல வேப்பமில்ல தான் நாங்கள் போட்டு பழுக்க வைக்க போகிறோம். வேப்பமில்ல போட்டு பழுக்க வச்சால் மாம்பழம் நல்ல வடிவாக பழுத்துடும். இந்த வடிவாக காயில் அடிக்க விட்டோம்னால் 2-3 நாளையில பழுத்துடும்.
இதெல்லாம் மாமா நல்லா நிறத்த மாங்காய் 2 நாளாக பழுத்துரும்.
ஓ, 2 நாளில் பழுத்துடும். மருந்து அடித்து அப்படி பழுக்க வச்சு சாப்பிடக்கூடாது.
சந்தைக்கு போன உடனே மாம்பழம் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கும், நல்லா பழுத்து நல்லா மஞ்சள் மஞ்சள் இருக்கும்.
பார்க்க வடிவா
பார்த்தோன்னங்களுக்கு ஆசை வரும். இங்கே வாங்கணும் வந்து சாப்பிட்டா தான் தெரியும் அது மருந்து அடிச்சு பழுக்க வச்சுண்டு.
அது பிஞ்சிலே மருந்தடிச்சு பழுக்க வைக்கிறது புளியாக இருக்கும்.
இப்படி வந்து பழுக்க வைக்கிறது வந்து சரியான குறை வேணாம்மா.
இப்படி பழுக்க வச்சு சந்தையில் கொண்டு வந்து விற்க மாட்டேனோம். இது நாங்கள் எங்களோட வைக்கணும்னு செய்கிறோம். அது மருந்து அடிச்சு தான் உடனே பழுக்க பண்ணுவோம். நாங்களும் இந்த இலியாலே நல்ல வடிவாக மூடி விடுவோம். வாடின மூடியால் மூடினோம்னா அப்படி அந்த வேர்வை வந்து பிடிச்சிடும். வேர்வை பிடிச்ச உடனே ஈரம் வந்த உடனே மாம்பழம் அழுகி போயிடும் பழுக்கைக்கு.
இப்படி மூடி விட்டோம்னா நல்லா காத்தோட்டம் எல்லாம் போகும், நல்ல வடிவாக பழுக்கும்.
ஓ ஓ அழுக மாட்டுது.
இப்படியே வச்சுட்டு 2 நாளையால பார்ப்போம் என்னம்மா எப்படி பழுத்துருக்கண்டு.
ஓ, 2 நாளையில நல்லா பழுத்துடும். நாங்கள் முதல் பழுக்க வைக்கிறோம் நாங்கள் இப்படி.
இப்படியே கொண்டு நாங்கள் வீட்டுக்கு வைப்போம் என்ன.
ஓ சரி.
அம்மா இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் கோதுமை மா புட்டும் மாம்பழமும் தான் செய்ய போகிறோம். நல்ல கோதுமை மா வெள்ளை மா புட்டாக வைக்க போகிறோம்.
அதை விட இந்த வாளிக்கு இருக்கிறதெல்லாம் மாம்பழம் என்ன.
அது நாங்கள் ஒரு மருந்து கொண்டும் இல்லை, வேப்பமில்லை போட்டு தான் பழுக்க வச்சிருக்கிறோம். எந்த ஒரு மருந்தும் இல்லாது. பாருங்க எப்படி மாம்பழம் உண்டு.
பழுத்துட்டேன் நம்ம.
நல்லா பழுத்துட்டு, எல்லாம் பழுத்துட்டு.
அப்போ இன்றைக்கு புட்டும் மாம்பழமும்.
இன்றைக்கு புட்டும் மாம்பழம் தான் எங்கள் இரவு சாப்பாடு. அதுவும் வெள்ளை மா புட்டு தான். அதுதான் மாம்பழத்துக்கு நல்ல சுவையாக இருக்கும். நல்ல வடிவாக அரிச்சு ரெண்டு சுண்டு மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட அளவான உப்பு சேர்க்க போகிறோம்.
முக்கியமானது இன்றைக்கு வந்து மாம்பழம்.
மாம்பழமும் புட்டும் நல்லபடியாக கலந்து விடுவோம். நாங்கள் குழைச்சி எடுப்போம். இதுக்கு சுடு தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். ஆக நல்லா கொதிச்ச தண்ணி இல்லை, ஒரு அளவான சுடு தண்ணி தான் விடணும். ஆக நல்லா கொதிச்ச தண்ணியை விட்டால் அவிஞ்சு போடுமா. கையால் குழைக்கக்கூடிய அளவு சுடு தண்ணி விட்டால் சரி. நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். இப்படியே இந்த மாவை முதல்ல ஒருக்கா அவிய வைப்போம். நல்லா அவிஞ்சது பிறகு இறக்கி பிறகு திருப்பி கொட்டி தேங்காய் பூவும் போட்டு பச்சை தண்ணி தான் விட்டு குழைப்போம். பிறகு குழைக்க பச்சை தண்ணியை விட்டு குழைச்சி தேங்காய் பூவும் போட்டு பிறகு திருப்பி அவிய வைப்போம். அதான் புட்டு. இது மா. சரி, நாங்கள் வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி அடுப்பை மூடி தண்ணி கொதிக்க வைப்போம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிட்டுது. நாங்கள் இப்போ உலப்பானையை வைப்போம் புட்டை வைக்கிறதுக்கு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் மூடி விடுவோம், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். எங்களுக்கு இப்போ புட்டுலாம் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்களே மாவை அள்ளி நீத்து பட்டியில் வச்சு அவிய வைப்போம். சில பேர் இட்டலி சட்டியிலையும் அவிக்கிறது. நாங்கள் நீத்து பட்டியெல்லாம் அவிக்கிற புட்டு. நீத்துப்பட்டி புட்டுக்கும் இட்டலி சட்டி புட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இட்டலி சட்டியில வச்சு சாப்பிட்டு பாருங்க, நீத்துப்பட்டியில் வச்சு சாப்பிட்டு பாருங்க ஒருக்கா. நல்லா தண்ணி கொதிச்சுட்டுது உங்களுக்கு. புட்டு பொடியை திறந்து எடுப்போம். பாருங்க, தண்ணி எல்லாம் கொதிச்சுட்டுது. வச்சு மூடி விடுவோம் அப்படியே. நல்லா மூடி விடுவோம்.
2 நிமிஷத்தில் அவியும் போல கிடக்குமா.
இப்படியே வந்து எங்களுக்கு புட்டு அவியட்டும் ஒரு பக்கம். நாங்கள் அடுத்த பக்கம் மாம்பழத்தை சீவி எடுப்போம் வேணாம்மா?
ஓமாம், மாம்பழத்தை சீவி எடுப்போம்.
அது வந்து தோட்டத்தில் வச்சு தான் புட்டு அவிக்கிறோம். பாருங்க, அங்கால வந்து நெல் வயல், அதை விட அங்கால வந்து வாழை மரம்.
அங்காலையெல்லாம் உழுது விட்டுருக்குறோம், உளுந்து விதைக்கிறதுக்கு. இன்னும் ஒரு 15 நாள் போக உளுந்து விதைப்போம். எங்களுக்கு இப்போ புட்டுக்கு மா அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் மாம்பழத்தை சீவி எடுப்போம். மாம்பழத்தை எடுப்போம். நல்ல மாம்பழங்கள்.
அதை விட ரெண்டு மூணு மாம்பழம் சாப்பிட்டுட்டோம் ஏற்கனவே.
பழுக்க வச்ச நேரமே சாப்பிட்டாச்சு பழுத்த உடனே.
அந்த முதல் பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டோம். நல்ல வடிவாக பழுத்திருக்கு நம்ம.
நல்லா பழுத்திருக்கு. இப்படி தான் பழுக்க வைக்கணும். நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையான மாம்பழம் எல்லாம் எடுத்துட்டோம். இதை நல்லபடியாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து போட்டு சீவுவோம். நல்ல மாம்பழம்.
சின்ன சின்ன மாம்பழம் தான்.
நல்ல இனிப்பு.
கருத்த குளமான் மாம்பழம் என்னம்மா?
ஓ, கருத்த குளமா சின்ன மாம்பழம். கருத்த குளமான் மாம்பழம் தான் ஒரு வாசம். நாங்கள் இப்போ கழுவி எடுத்த மாம்பழத்தை சீவி எடுப்போம். எங்களுக்கு காணக்கூடிய மாம்பழங்களை சீவி எடுப்போம். முழுக்க சீவணும் இல்லை. ஒரு மூன்று மாம்பழம் சீவினா காணும்.
அதை விட வந்து இந்த மாம்பழத்தின் அந்த கொட்டை சூப்பர் அது.
அதான் சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பம். மாம்பழத்தை வெட்டி போட்டு
மாம்பழம் சாப்பிட்டா அந்த மாம்பழம் கொட்டை சூப்பினா தானே அந்த மாம்பழம் சாப்பிட்டதுக்கு ஒரு திருப்தி ஒன்று இருக்கு மேடம்மா.
முருங்கைக்காய் சாப்பிட்டு சில பேர் முருங்கைக்காய் தோலை சப்பி சாப்பிட்றோம். அப்போ தானே அவைக்கு முருங்கைக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
எனக்கு மாம்பழத்தை நீங்கள் எடுங்க, எனக்கு மாம்பழத்தின் கொட்டையை தாங்க, எனக்கு அவ்வளோ.
அப்போ நாங்கள் மாம்பழம் முழுக்க வெட்டி போட்டு உங்களுக்கு கொட்டையை சாப்பிட.
மாம்பழத்தின் விதையன்னு சொல்லுவினம், கொட்டையன்னு சொல்லுவினம்.
மாம்பழத்தின் கொட்டையெல்லாம் சொல்கிறது விதை தான், அது பேர். அதை எங்களோட பேச்சு வழக்கிலே அப்படியே சொல்லி கொண்டு வந்துட்டோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க மாம்பழம் சீவி வைக்க. இப்படி எவ்வளோ மாம்பழத்தையும் சீவி எடுப்போம் வேணாமா?
ஓ, இவ்வளோதான் சீவி எடுப்போம். காணக்கூடியதான் சீவி எடுப்போம், முழுக்க சீவணும் இல்லை. இப்போ நாங்களும் எங்களுக்கு தேவையான மாம்பழம் எல்லாம் சீவி எடுத்துட்டோம். இனி மாவு இறக்கி குழச்சி புட்டை வைப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இருக்கால் மா நல்லா அவிஞ்சிட்டு, நல்லா மா அவியணும். இறக்கி குழைப்போம். நல்லா அவிஞ்சிட்டு எப்படி இருக்கு? புது நீத்துப்பட்டி தானே, நம்ம தட்டி விடுவோம் ஆறட்டும். நல்லா அவிஞ்சிட்டு குலுக்கி விடுவோம், இது ஆறட்டும். எங்களுக்கு மா நல்லா ஆறிட்டு நாங்கள் இனி பச்சை தண்ணி தான் மட்டும் குழைக்க போகிறோம்.
இப்படியே புட்டு பதம் பெரும் பெறையும் குழைச்சி எடுப்போம் நம்ம.
ஓ, அதாவது குழைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த கோதுமை மாவு கொத்துறதுக்கு போன தேவையில்லை. அரிசி மாட்டை தான் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதான் கொத்தி எடுக்கணும். இது கொத்து தேவையில்லை. இப்போ நாங்கள் மாவாடியாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி தேங்காய் போச்சு எடுப்போம். நல்லபடியாக கலந்து விடுவோம் மாவோட. நல்லபடியாக கலந்து எடுத்துட்டோம். நீத்துப்பட்டியில் அள்ளி வைப்போம். இது ரெண்டு நேரம் தான் வைக்கணும். தேங்காய் பூ போட்டபடியால் கூடிட்டு சரி, விளப்பானையில் வச்சு மூடி விடுவோம் நாங்கள். நல்லா அடுப்பெரியதானே இப்போ அமைஞ்சிடும். அடுப்பை நல்லா எரிச்சு விட்டா சரி. நாங்கள் சீவி எடுத்த மாம்பழங்களை வெட்டி எடுப்போம். புட்டோட சாப்பிட வெட்டி எடுத்து போட்டு தான் சாப்பிடுவோம்.
இந்த வேப்பங்குலைக்க போட்டு வச்சபடியாமல் மாம்பழம் ஒன்றும் பழுதா போயில்லைண்ணே.
வேப்பங்குலையை ஏன் போட்டு வைக்கிறது? அதான் நல்லா பழுக்கும், நல்லது வேப்பங்குலையில் வைக்கிறது.
ம். எப்படி இருக்குன்னு பாருங்க மாம்பழம்.
இப்போ இந்த வேப்பங்குலையை பழுக்க வைக்கிறதெல்லாம் குறைவு.
ம்.
அது மினக்கடி செய்கிறே இல்லை.
அது முதல் ஒரு காலம் தானமா இருந்தது இந்த வேப்பங்குலைக்க பழுக்க வைக்கிறது.
ஓ, அது மினக்கடி செய்கிற இல்லை இப்போ.
வாழைக்குள்ள எல்லாம் கிடங்கு வட்டி கிராக்கி பழுக்க வைக்கிறது.
ஓ, புகை அடித்து பழுக்க வைக்கிறோம்.
ம்.
அது உடம்புக்கு நல்லது. இப்போ மருந்து இன்றைக்கு காய்ச்சி மருந்து அடிச்சு நாளைக்கு பழம்.
மரத்திலே வச்சு பழம் பிடுங்கலாம். இப்போ நாங்கள் புட்டை அவிச்சு எடுத்தா சரி என்னம்மா?
ஓ, நாங்கள் தேவையான மாம்பழம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம்.
இனி புட்டை அவிச்சு எடுப்போம் என்ன?
ஓ, புட்டை வச்சா சரி, எங்களுக்கு சாப்பிடலாம். சரி, நாங்களுக்கு திறந்து வாப்போம். அவிஞ்சிட்டு கொண்டு அவிஞ்சு தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு இல்லை.
ம்.
வடிவா அவிஞ்சிட்டு.
அப்போ இறக்கி எடுப்போம் நம்ம.
இறக்கி எடுப்போம். சரி, இறக்கி எடுப்போம்.
எப்படி இருக்கான்னு பாருங்க புட்டு.
நீத்துப்பட்டி மாதிரி இருக்கு.
ம். கோயில் கோபுரம் மாதிரியே இருக்கம்மா புட்டு. இப்போ நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். அதோட வந்து மாம்பழம் எல்லாம் சீவி எடுத்துட்டோம். சாப்பிடுவோம் இனி நாங்கள். இப்போ நாங்கள் புட்டு மாம்பழம் எடுத்துட்டோம். இனி சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க புட்டு மாம்பழம். இப்போ வந்து எங்களுக்கு புட்டு மாம்பழமும் ரெடி. பாருங்க எப்படி இருக்காண்டு. எனக்கு மாம்பழத்தை பார்த்த உடனே சாப்பிடணும் போலே இருக்குது. கன நேரம் வெயிட் பண்ணல, அதுதான் பிரச்சனை. முதல் மாம்பழத்தை சாப்பிடுவோம். தேன் தான், அப்படி ஒரு இனிப்பு மாம்பழம். இன்றைக்கு கதை வராது பெருசாவா, வாய் மட்டும்தான் பெருசு. இன்றைக்கு புட்டோட சேர்த்து குழச்சி போட்டு சாப்பிட என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு. மரத்திலேயே மாங்காயை பிடுங்கி ஒரு இயற்கையான முறையில் பழக்க வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த மாம்பழம். அதோட கோதுமை புட்டுக்கும் சொல்லவே தேவையில்லை. புட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் மாம்பழ விதையெல்லாம் சூப்பணும். இப்படி ஒரு மாம்பழம் இருந்தா ஒரு ஆளுக்கு ஒரு நீத்து பொடி புட்டு வேணும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். வீட்டில் ஒரு மாமரம் இருந்தால் கடையில் மாம்பழமே வாங்க தேவையில்லை. நாங்களே நல்லபடியாக மாமரத்திலேயே மாங்காய் எல்லாம் பிடுங்கி பழுக்க வைக்கலாம். ஒரு இயற்கையான முறையில் பழுக்க வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம். இப்போ நாங்கள் சந்தையில வாங்கினா அது வந்து கூடுதலாக இப்போ வந்து மருந்து அடித்து தான் பழுக்க வைக்கிறவைகள். அது வந்து எங்களுக்கு உடம்புக்கு வந்து தீமை தான் பெறும் எங்களோட உடம்புக்கு.
அதை விட முக்கியமானது உண்டு, மாங்காயை வந்து முத்த விடுறே இல்லை, உடனே பிஞ்சிலேயே வச்சு மருந்து அடிச்ச உடனே எங்களை பார்க்க கடையில் போய் பார்க்க நல்ல வடிவாக நல்ல மஞ்சளாக இருக்கும். நாங்கள் என்ன செய்வோம், உடனே நல்ல ஒரு மாம்பழம் தானேண்டு வாங்கி கொண்டு வந்து வீட்டை வெட்டி சாப்பிட்டா தான் மாம்பழத்தின் ருசி தெரியும். மாம்பழம் மட்டுமில்லை, எந்த ஒரு பழமாக இருந்தாலும் நாங்கள் கடையில் வாங்குறத குறைச்சி கொள்ளணும். நீங்களும் ஏதாவது பழங்கள் கிடைச்சா இப்படி இயற்கையான முறையில் பழுக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அது எப்படி ஒரு ருசியாக இருக்குமெண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.